அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல், அதிகாரம் பதினான்கு, கல்வி. கற்க வேண்டிய நூல்கள், அதன் பயன் பற்றி கூறுவது. பாடல் எண் நூற்று முப்பத்தி ஆறு. தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணின் கடைப்பட்டான் என்றிகழார். காணாய் அவன் துணையா ஆறுபோய் அற்றே நூல் கற்ற மகன் துணையா நல்ல கொளல். தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணிற் கடைப்பட்டான் என்றிகழார். காணாய் அவன் துணையா ஆறுபோய் அற்றே நூல் கற்ற மகன் துணையா நல்ல கொளல். படகு செலுத்துபவன் தாழ்ந்த குடியினன் என்று கருதாமல் அவன் உதவியால் ஆற்றைக் கடப்பது போல, நல்ல நூல்களை கற்றுணர்ந்தவனை துணையாகக் கொண்டு அவன் எந்த இனத்தவனாக இருந்தாலும் அதை கருதாமல் நல்ல நூல்களை கற்று தெளிவடைதல் வேண்டும். படகு செலுத்துபவன் தாழ்ந்த குடியினன் என்று கருதாமல் அவன் உதவியால் ஆற்றைக் கடப்பது போல, நல்ல நூல்களை கற்றுணர்ந்தவனை துணையாகக் கொண்டு அவன் எந்த இனத்தவனாக இருந்தாலும் அதை கருதாமல் நல்ல நூல்களை கற்று தெளிவடைதல் வேண்டும். நன்றி, வணக்கம்.